வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காணவிருக்கின்ற சிறுகதை ஒரு நகைச்சுவை சிறுகதையாக மலர்ந்திருக்கிறது. இன்றைய கதை நேரம் பகுதியிலேயே நாம் காணவிருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் ரஜினிஹாசனும் ராசம்மாவும். திரு கடுகு அவர்கள், எழுத்தாளர் கடுகு அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதையாக மலர்ந்திருக்கிறது. நிச்சயமாக இதில் கூறப்பட்டிருக்கும் விடயங்கள் உங்களுடைய மனதை மகிழ்விக்கும் என்று நம்புகிறேன். நேரடியாக நாம் இப்பொழுது கதைக்குள் செல்வோம் நேயர்களே. ரஜினிஹாசனும் ராசம்மாவும் திரு கடுகு அவர்கள். பாரதி ராஜா பார்த்திருந்தால் கொத்தி கொண்டிருப்பார். பாக்யராஜ் பார்த்திருந்தால் சபலப்பட்டிருப்பார். பாலச்சந்தரும் கிறங்கி போயிருப்பார். மணிரத்னம் மயங்கியிருப்பார். அவ்வளவு அழகான சினிமாவுக்கு ஏற்ற முகவெட்டு உடைய கிராமம் அது. ஊருக்கு நடுவே இருக்கும் தெருவில் மங்களூர் ஓடு போட்ட சின்ன வீட்டு வாசலில் நன்றாக மெழுகப்பட்ட மண் தரையில் உட்கார்ந்து கொண்டு அரிசி நோம்பிக் கொண்டிருக்கிறார் ஒரு வயதான மூதாட்டி. அன்புள்ள வாசகர்களே, மூதாட்டி என்று அலட்சியமாக கவனிக்காமல் இருந்து விடாதீர்கள். இந்த பெண்மணி ராசம்மா தான் நமது ஹீரோயின். மீண்டும் கவனித்துக் கொள்ளுங்கள், இந்த பெண்மணி ராசம்மா தான் நமது ஹீரோயின். ஏழு அபஸ்வரங்களையும் கலந்து அவள் பாடிக்கொண்டே அரிசியில் கல்லை பொறுக்கி கொண்டிருந்தாள். அவள் பாட்டை சினிமா இசை அமைப்பாளர் யாராவது கேட்டிருந்தால் ஏதாவது ஏதாவது ஒரு திரைப்படத்தில் நிச்சயமாக அறிமுகப்படுத்தியிருப்பார். ராசம்மாவுக்கு எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது வயது இருக்கும். நடுத்தர குடும்ப பாக்கு பாங்கு அவளுடைய நூல் புடவையிலும் கழுத்தில் உள்ள காப்பிக்கொட்டை சங்கிலியிலும் காது கம்மலிலும் நெற்றியில் உள்ள கம்பீரமான பொட்டிலும் வெளிப்படுகிறது. பாட்டு பாடிக்கொண்டிருந்தாலும் கல்லை பொறுக்கி கொண்டிருந்தாலும் அவள் பார்வை மட்டும் அவ்வப்பொழுது தெருவினுடைய அந்த கோடிக்கு போய்க் கொண்டிருந்தது. என்ன ராசம்மா, என்ன தபால்காரன் வரலையா என்று வீட்டுக்குள்ளிலிருந்து ஒரு குரல் வந்தது. அதானே குந்திக்கின்னு பார்த்துக்கின்னு இருக்கேன். புதன்கிழமைன்னா நம்ம குமார் லெட்ரு வருமே. ஆ, அந்தால தெருக்கோடியில் தபால்காரரு சைக்கிள் தெரியுது. அடுத்த இரண்டு நிமிடத்திற்குள் தபால்காரர் ராசம்மாவிடம் ஒரு கவரை கொடுத்து விட்டு போய்விட்டார்.
ஏ ஒன்றை தானே, இங்க வா, லெட்ரு வந்திருக்கு, வந்து பார்த்து படிங்க. கவரில் என்னமோ பொம்மையெல்லாம் அச்சடிச்சிருக்குதே, என்னது இது? வயதானதால் ஏறி இருந்த உடல் மினுமினுப்புடனும் நரைத்த மீசையுடனும் இருந்த கிழவர் வெளியே வந்து மூக்கு கண்ணாடியை சரி செய்து கொண்டு கவரை வாங்கி படிக்க ஆரம்பித்தார். இது நம்ம குமார் எழுதின லெட்ரு இல்லையே ராசம்மா, என்னமோ சினிமா ஜோதிங்கிற பத்திரிக்கைக்காரங்க எழுதியிருக்காங்க. அடாடாடாடா, உன் பேருக்கு தான் எழுதியிருக்காங்க. என்ன அது அது என்ன மெட்ராஸுக்கு போயிட்டு வர்றதுக்கு பணம் தர்றாங்களாம், எதுக்கு? சினிமாவில் ஆக்ட் கொடுக்கல. ரஜினிஹாசன் யாரோ ஒருத்தர் ஆ நடிகரான், அவரை பார்த்து பேசுகிறதுக்கு உள்ள அதிர்ஷ்ட பரிசு உனக்கு அடிச்சிருக்குதான், அவரோட உட்காந்து சாப்பாடு கூட சாப்பிட்லாமா? இது என்ன கூத்து? அது யார் அந்த ஆக்டரு? நான் சினிமாவை பார்த்தேனா நாடகத்தை பார்த்தேனா? அர்தாரம் பூசுகிறவங்களெல்லாம் நான் ஏன் போய் பார்க்க போகிறேன்? இது என்னடி இது வேடிக்கை என்று கேட்டாள் ராசம்மா. ஃப்ளாஷ்பேக் ஆக ஒரு நிகழ்வு. ஐயோ, என்னையா அது, என்னையா அதில் வேடிக்கை அதெல்லாம் அது என்று கேட்டார் அந்த பத்திரிகை ஆசிரியர். வேடிக்கையாக தான் இருக்க போகுது. ராசம்மா இரும்புலியூர் கிராமம்னு பேர் வந்திருக்கு. பாரு, ரஜினிஹாசனை பேட்டி காண்றதுக்கு ஒரு கிழவி வந்து நிற்க போகுது. யோ, நான் முதல்ல சொன்னேன் இதெல்லாம் நல்ல ஐடியா இல்லைன்னு. பத்திரிகையில் வந்து கூப்பனை போடுறதான், அதில் பேர் எழுதி வாசகர்களை ஒன்று வந்து எல்லாரையும் அனுப்ப சொல்கிறதான். ரஜினிஹாசன் வந்து ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுப்பாராம், அந்த வாசகர் வந்து ரஜினிஹாசனை பேட்டி காணணுமா, அதை படம் எடுத்து பத்திரிகையில் போடுறதான். எல்லாம் பேத்தல் தான் அவங்க ஐடியாலாம். சார், அது ஹாசன் கொடுத்த ஐடியா தான் சார் அது. டாப் ஹீரோவை வச்சு ஏதாவது பண்ணணும்னு நீங்கள் தானே சொன்னீங்க. சினிமா ஜோதி ஆசிரியர் ம் போட்டும் போட்டும், அது வரைக்கும் ஏதோ ஒரு பொம்பளை பேராவது வந்துச்சுதே, சந்தோஷம். ஏய்யா இப்படி பண்ணால் என்ன? யாராவது ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டை பிடிச்சி போட்டு குழுக்களில் இவங்க பேர் தான் வந்துச்சுன்னு சொல்லி பேட்டியை பண்ண சொல்லிட்டா என்ன சார்? அது முடியாது சார். ரஜினிஹாசனுக்கு இந்த தில்லுமுள்ளெல்லாம் பிடிக்காது. அவரோட ராஜபார்வையை அப்புறம் கோபப்பார்வையாக மாற்றிடுவார்.
இது வேறையா? சரி சரி, அந்த ராசம்மாவுக்கே லெட்டர் அனுப்பு, அவர் தான் ஆகட்டும். அன்புள்ள பாட்டிக்கும் தாத்தாவுக்கும் குமார் எழுதி கொண்டது. நீங்கள் அனுப்பிய ரூபாய் வந்து சேர்ந்தது. ஹாஸ்டல் பணம் கட்டிவிட்டேன். நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? சினிமா ஜோதி என்ற பத்திரிகையில் ஒரு பேட்டி வந்திருந்தது. நான் விளையாட்டாக தமாஷுக்காக பாட்டியின் பெயரில் அந்த பேட்டி கூப்பனை அனுப்பி வைத்திருந்தேன். இந்த வார இதழில் அதிர்ஷ்டசாலியாக உன்னுடைய பெயர் வந்திருப்பதாக போட்டிருக்கிறார்கள். சினிமா நடிகர் ரஜினிஹாசனை நீ சந்திக்கவும் அவரை பேட்டி காணவும் ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளவும் உனக்கு நல்ல சான்ஸ். இதற்கு நீ மறுக்கவே கூடாது. ஏனென்றால் உன்னோடு அவரை பார்த்து பேச எனக்கும் சான்ஸ் கிடைக்கும். ரஜினிஹாசன் உலகிலேயே மிகப்பெரிய ஆக்டர், என் உயிருக்கு உயிரான நடிகர். அவருக்காக நான் உயிரையும் விட தயாராக இருக்கிறேன். பாட்டி ப்ளீஸ், தயவு பண்ணி சரின்னு சொல்லு, மாட்டேன்னு மட்டும் சொல்லிடக்கூடாது. இப்படிக்கு குமார். முதலில் உதவி ஆசிரியர் சினிமா தும்பிக்கு சற்று அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. ராசம்மாவை பார்த்ததும், அடப்பாவுமே, ஒரு கிழவியை அந்த ரஜினிஹாசனை சந்திக்க அழைச்சிட்டு போகணும். இந்த கிழவி என்னையா கேள்வி கேட்க போறாவ, என்ன சுவையாக கேட்க தெரியும்? ஐயோ, இந்த தடவை இலக்கிய மலருங்கிறது சுத்த பேத்தலாக தான் அமைய போகுது என்று எண்ணினார். ராசம்மாவை காரில் ஏற்றிக்கொண்டு ஸ்டுடியோவுக்கு புறப்பட்டார். கூட ஒரு ஃபோட்டோகிராஃபர் பேரன் குமாரும் பாட்டியுடன் வந்தான். கோடம்பாக்கம் ரோட்டில் கார் போய் கொண்டிருக்கும் பொழுது பாட்டி, ஏண்டாப்பா உன் பேர் என்ன சொன்ன? என்னது சினிமா தும்பியா சினிமா தம்பியா? ஆ, இந்த பக்கம் தானே அந்த வடபழனி கோயில் இருக்குது, போய் சாமி கும்பிட்டு போகலாம் என்றாள். அட இல்லைங்க, ரஜினிஹாசனுக்கு டைம் சொல்லிட்டோம், அதனால். தும்பி, நீ சொல்கிறது நல்லா இருக்குதுப்பா, போனால் போகுதுன்னு அவரை பார்க்க நான் வர்றேன். நான் பார்க்காத நாடகமா கூத்தா? அந்த காலத்தில் நானே ஒரு பெரிய கூத்து ந நடிகை தான், சந்திரமதியெல்லாம் வேஷம் கட்டியிருக்கேன் ஐயா, கோயிலுக்கு போகலாம் முதல்ல என்று கண்டிப்புடன் சொல்லவே தும்பியால் மறுக்க முடியவில்லை. கோவிலில் சூடம் கொளுத்திவிட்டு புறப்பட ஒரு அரை மணி நேரம் ஆயிற்று. என்னப்பா பெரிய ஆக்டரை பார்க்க போகிறோம்னு சொன்னேன், உள்ளே வந்து பார்த்தா எல்லாம் தகர கொட்டையெல்லாம் இருக்குது. என்னய்யா கூத்துது, பங்களா அங்களாலாம் ஒன்றுமே இல்லையே. பாட்டி இது ஸ்டுடியோ பாட்டி, இங்கே தான் படம்லாம் எடுக்கிறாங்க, இது ரஜினிஹாசனோட வீடு இது கிடையாது. படம் எடுக்க இம்மா இடமா இருக்குது, நம்ம ஊர் திருவிழாவில் மரத்தடியில் கருப்பு துணியை போத்திக்கிட்டு எடுத்து கொடுப்பான். இந்த மெட்ராஸ்கார பயலுக்கு ஒருத்தனுக்கும் ஒன்றும் புரியலையே என்றாள் பாட்டி. ஷூட்டிங் ஃப்ளோருக்குள் பாட்டியையும் குமாரையும் அழைத்துச் சென்றார் தும்பி. உள்ளே ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்ததால் கதவுக்கு வெளியே அவர்களை காத்திருக்கச் சொன்னார்கள்.
ஆமாம், வேலை மெனக்கிட்டு எல்லா வேலையும் போட்டுவிட்டு நான் கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். வெளியில் நிற்க சொல்கிறாவோ? அரிசியை புழுக்கணும், கேவுரு அரைக்கணும், புளியை ஆயணும், எல்லா வேலையும் விட்டு போட்டுட்டு அந்த கிழவனை வேற தனியாக விட்டு விட்டு வந்திருக்கேன். போப்பா குமாரு, உனக்காக தான் வந்தேன். இல்லை பாட்டி, உள்ளே ஃபோட்டோ பிடிக்கிறாங்க. ஃபோட்டோ பிடிச்சா என்ன, நாலு பேர் பார்த்தா கெட்டா போயிடும். போடா, எனக்கே கதை சொல்கிற நீ, நான் பார்க்காத போட்டாவா? இதற்குள் ஷூட்டிங் முடிந்துவிடவே பாட்டியை உள்ளே அழைத்து கொண்டு போனார் தும்பி. உடனே அடுத்த ஷூட்டிங் ஆரம்பித்து விடவே எல்லோரும் சைலன்ஸ் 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 என்று பலவித ஸ்தாய்களில் கத்த விளக்குகள் எல்லாம் உயிர் பெற்றன. மின் விசிறிகள் நின்றன. ரஜினிகாசன் ஒரு கேபரே பெண்ணுடன் மேடையில் ஆடுவதை மாற்றி மாற்றி கேமராவில் படம் பிடித்து கொண்டிருந்தார்கள். என்னப்பா தும்பி, பெரிய ஆளுங்களா இருக்காங்க, எவ்வளோ பெரிய மனுஷன் மாதிரி இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் உடம்பு மூடுற மாதிரி ட்ரெஸ்ஸு கொடுக்கப்படாதா? ஏம்மா குழந்த இப்படி ஆடுறியே, வெக்கமா இல்லையா உனக்கு? உனக்கே நல்லா இருக்காது என்று கிழவி கேட்டு விட்டாள். யார் இந்த கைவி? கண்டவங்களெல்லாம் யார் உள்ளே விடுறது? என்ன கைவின்னு சொன்ன? நான் நாலு படி அவளு இடிப்பேன்டி, நீ இடிப்பியா? கண்டவங்கன்னு நான் சொன்னேன். யாருப்பா சினிமா தும்பி சொல்லு, என்னையும் போட்டா பிடிக்க தான் இட்டாந்துருக்காங்கன்னு சொல்லு அதுக்கிட்ட. போம்மா குழந்த, போய் உடம்பு முடிக்க என்றாள். தும்பி ஒரு மாதிரியாக விஷயத்தை விளக்கி கேபரே டான்ஸ் ஆடிய அந்த நடிகையை அனுப்பி வைத்தார். அதற்குள் அங்கு வந்த ரஜினிகாசன், ஹலோ தும்பி, இவங்க தான் ராசம்மாவா? வாங்கம்மா, வணக்கம்மா, இவ்வளோ தூரம் என்னை பார்க்க வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்றார். நல்லா இருடாப்பா, நல்லா இரு, பதினாறும் பெற்று நல்லா இருக்கணும். நீ தான் ஆக்டரா? நானும் வேஷம் கட்டியிருக்கேன் ஏன் அந்த காலத்தில். ஓ அப்படியா, என்ன இழுத்த மாதிரி கேட்குற? ராவிக்கெல்லாம் வேஷம் கட்டி பாட்டு பாடி கூத்து பட்டறையில் நின்றுக்கிட்டு பாடினன்னா ஊர் சனமே கொட்டை கொட்டை வேடிக்கை பார்த்துக்கிட்டுல இருக்கும். ஆமாம், அந்த பொண்ணு தான் வெக்கம் இல்லாமல் உன் மேலே உழுவுது, நீ கூடவா அப்படி கட்டி பிடிக்கணும்? உன்னை பார்த்தா பெரிய வீட்டு புள்ள மாதிரி இருக்குது. தும்பி இப்பொழுது ஒன்றும் சொல்ல முடியாமல் கையை பிசைந்து கொண்டார். ரஜினிகாசன் ஒரு வித்தியாசமான டைப், திடீரென்று முரண்டு குணம் வந்துவிடும். நல்ல காலம் அப்பொழுது வரவில்லை. குமாருக்கு ஒரே குஷி, பெரிய ஹீரோவுக்கு அரையடி தூரத்தில் நின்று கொண்டிருக்கிறானே அந்த சந்தோஷம். ஹீரோவோ பாட்டியுடன் பேசிக்கொண்டிருப்பதில் மிகவும் உற்சாகம் காட்டினார். இல்லை பாட்டி, இதெல்லாம் சும்மா ஆக்டிங், நடிப்பு. ஆமாம், நீங்கள் என் படம் என்னென்னலாம் பார்த்துருக்கீங்க? உன் படத்தை கண்டானா உன்னை கண்டானா? இந்த தம்பி இட்டாந்து விட்டுச்சுது.
ஆமாம், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு பாட்டி. ஏன் கேட்குறீங்க? அது இருக்குதே, அது ஒன்றும் சொல்லாத உன்ன. அடப்பாவி, நல்ல பொண்ணாக இருக்கும் போல இருக்கு. பாட்டி, இதெல்லாம் சும்மா பொழப்புக்காக, சும்மா ஜாலியாக பொழப்புக்காக ஆடுற ஆட்டம், வேற ஒன்றும் கிடையாது, விருப்பப்பட்டு ஆடுறது கிடையாது. ஆமாம், உன் பேர் என்ன? அதை மறந்து விட்டேனே. ரஜினி என்னமோ சொன்னாங்களப்பா. ரஜினி ஹாசா. உனக்கு எத்தனை பசங்கப்பா? இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு பாட்டி. ஓஹோ, குழந்தைங்க இருக்கா? இல்லை, இப்போ தான் ரெண்டு மாதம், இன்னொரு ஏழு மாதம் இருக்குது. இந்த செய்தி தும்பிக்கே புது நியூஸ். இலக்கிய மறையில் வரவருக்குள் வேறு ஏதாவது பத்திரிகையில் வந்துவிடப் போகிறதே என்று யோசித்து கொண்டு சுற்றுமுற்றும் பார்த்தார். அவர் பயந்தபடியே ஒரு சினிமா நிருபர் அங்கே நின்று கொண்டிருந்தார். இந்தாப்பா பூபாலன், இந்த வா, நீ இந்த நியூஸை வந்து ஃப்ளாஷ் பண்ணிடாத, தெரியுதா? பாட்டியோ சுவாரஸ்யமாக பேசி கொண்டிருந்தாள். ஆமாம், இப்படி வேஷம் கட்டி ஆடுறிய, என்ன சம்பளம் கொடுப்பானீங்க? எத்தனை மரக்கா நெல் கொடுப்பானுளா என்று கேட்டாள். குமார் ஐயோ பாட்டி என்று ஆரம்பித்ததும், தம்பி குமார், நீங்கள் பாட்டியை சும்மா விட்டுருங்க, அவங்க கேட்குறபடி கேட்கட்டும் என்றார் தும்பி. அப்பொழுது டைரக்டர், ஹாசா வர்றியாப்பா, ஷார்ட் ரெடி ஆகிட்டுப்பா, ரைட் என்றார். நீ யாருப்பா வெள்ளை தொப்பி, அவரை போய் கூப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்க? பாட்டி, அவர் டைரக்டரு, அவர் சொல்கிறபடி தான் நாங்கள்லாம் நடிக்கணும் என்றார் ரஜினிகாசன். ஓஹோ ஹோ, அப்படியா சமாச்சாரம்? எப்பா வெள்ளை தொப்பி இங்கே வா, இப்படியெல்லாம் அந்த பொம்பளைங்களோட கூத்தாட சொல்கிறது, உனக்கு பொண்டாட்டி புள்ள எல்லாம் ஒன்றும் கிடையாதா என்று கேட்டாள். டைரக்டர் அதை காதில் வாங்கி கொள்ளாமல் காரியத்திலே மூழ்கிவிட்டார். பாட்டி தப்பாக நினைக்காதீங்க, ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் இதோ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு ரஜினிகாசன் ஷாட்டுக்கு போய்விட்டார். கேமராவுக்கு முன் அவர் நிற்க டேப்பிலிருந்து கண்ணில் விளையாடும் கண்ணியே என் கனியே என் கனவே என்ற பாட்டு வர ஹீரோ உதட்டசைக்க அந்த வரி படமாக்கப்பட்டது. என்ன வந்துட்டு அது கட்டியும் அவ்வளோதானா? ரெண்டு வரி படம் காட்டியும் மூச்சு வாங்கிடுச்சா? சரியா போச்சு போ. விடிய விடிய மூச்சு விடாமல் அந்த காலத்தில் பொன்னுசாமி பாடுவார். அந்த காலத்தில் ஓ பார்த்தீங்கன்னாக்கா காலை ராத்திரி ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தா விடிய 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 பாடிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே என்னடான்னா ஒரு வரி பாடுறதுக்குள்ளே உங்களுக்கெல்லாம் மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருது, தம்மு பத்த மாட்டேங்குது, தம்மு போடுது. போகட்டும் போகட்டும், உன் சம்பளம் என்னன்னு கேட்டால் சொல்லவே இல்லையே. ஃபோட்டோகிராஃபர், பாட்டி இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே திரும்பி பாருங்கள், படம் எடுத்துடுறேன் என்றார். அட எடம் சொல்லியிருந்தா கிழவரையும் அழைச்சிட்டு வந்திருப்பேன், என்ன பண்ணுறது? சரி ஏ குமார் இங்க வா, இது என் புள்ள. ஆமாம், அந்த புள்ளைய உன் கூட சேர்த்துக்க, ஏன் உன்ன மாதிரி ஏதாவது பொழைச்சிக்கிட்டு போகுது என்றாள் பாட்டி. பாட்டியின் பேச்சை கேட்டு ரஜினிகாசன் சிரிக்கவில்லை. செஞ்சிட்டா போச்சு, <laughs> நோ ப்ராப்ளம். பாட்டி, அவனையும் என்ன மாதிரி ஆட சொல்லுவாங்க, பரவாயில்லையா? ஆட சும்மாவா ஆட போகிறான், சம்பளம் கொடுப்பாங்கல்ல. டைரக்டர் பிரேக் என்று சொல்ல இரண்டு மூன்று பேர் அதனை எதிரொலித்தனர். என்னப்பா சொல்கிறாங்க தம்பி, என்னமோ சொல்கிறாங்க, சத்தம் போடுறாங்க எல்லாம். இல்லை, சாப்பாட்டுக்கு போகிறதுக்கு டைம் ஆகிடுச்சுது, வாங்க பாட்டி வாங்க, அவரோட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு உங்களையும் சேர்ந்து உங்களோட தான் சாப்பிட போகிறாராம் என்று சொல்லியபடி காரில் அழைத்து கொண்டார். குமாருக்கு தலைக்கால் புரியவில்லை. அவனது அபிமான ஹீரோவுடன் ஒரே காரில் போவதே அவனுக்கு கனவு போல் இருந்தது. ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டலுக்கு போய் கார் நின்றது. குமார், என்ன தம்பி அரண்மனை மாதிரி இருக்குது? இல்லை பாட்டி, இதான் ஹோட்டல் என்றான் பேரன். அப்பொழுது ரஜினிஹாசன், வாங்க பாட்டி, இதான் நம்ம சாப்பிட போகிற ஹோட்டல் என்றார். அவருக்கு பாட்டியின் மேல் பரியும் பரிவும் பிரியமும் ஏற்பட்டது. இது என்னப்பா அது தட்டு தட்டாக கொண்டாந்து விற்கிறாங்க, இந்த வடை பாயாசம் கடிச்சிக்கிறதுக்கு ஒரு மிளகா ஒன்றத்தையும் காணும். நான் வெறும் கேவுரு கூழ் தான் சாப்பிடுவேன், கண்டதை துண்ணா வயிற்றுக்கு ஆகாது. சரி, இது என்னப்பா கத்தியெல்லாம் வைக்கிறாங்க, எல்லாம் வெள்ளி மாதிரியில் இருக்குது. ஐயோ பாட்டி, அவ நேரம் சும்மா இரு என்று பாட்டியின் காதில் குமார் கிசுகிசுத்தான். பாட்டி அதன் பின் ஒன்றும் சொல்லாமல் வைத்ததை சாப்பிட்டாள். அப்பொழுது டைரக்டர் வந்தார். அவர் ரஜினிகாசனிடம், ஹாசன் ஒரு ஒன் மினிட் வரீங்களா என்றார். எஸ் எஸ் என்று சொல்லியபடியே டைரக்டர் சென்றார். வெளியே லவுஞ்சில் உட்கார்ந்தார்கள். ரஜினிகாஸ், ஒரு சின்ன பிரச்சனை. அந்த டீச்சர் அம்மாவோட சீனை எடிட் பண்ணி போட்டு பார்த்தேன். என்னமோ அது கையாட்டுறது தலையாட்டுறது எல்லாமே ஒன்றும் சுகம் இல்லை. கிராமத்து பாட்டி மாதிரி அந்த இமேஜ் இல்லையா, கிடைக்க மாட்டேங்குது. நடிப்பில் ஒரு ஜீவனே இல்லை, எல்லாம் அப்படியே ஆர்டிஃபிஷியலாக பார்க்க சைக்கலை. அப்படித்தான் நினச்சேன். இப்போ என்ன செய்யலாம்னு நினைக்கிற? அந்த கேரக்டரை மாற்றிடலான்னு நினைக்கிறேன். எனக்கு என்னவோ இந்த பாட்டி பேசுகிற ஸ்டைலு, அந்த முகத்தில் இருக்கிற கம்பீரம், இதெல்லாம் என்னை இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சுது. ஒரு ரெண்டே ரெண்டு நாள் ஷூட் பண்ணால் போதும், படம் பொங்கலுக்கு இப்போ ரிலீஸ் ஆகணுமே. ஆகிடும் ஆகிடும், வேலை ஒன்றும் பாக்கி இல்லை. இந்த ஒரு சின்ன பேட்ச் ஒர்க் மட்டும்தான், இதை முடிச்சாச்சுன்னா பண்ணிடலாமே. ஓகே ஜமாய், எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது, நீ வேணா பேசி முடிச்சுக்கோ.
I don't mind, நான் ரெண்டு நாள் கால்ஷீட் தரேன் என்றார் ரஜினிஹாசன். என்னப்பா அது அநியாயமாக்கிது? படம் ஒருதலை ராகம் முந்தானை முடிச்சு எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டுருச்சுது. ஒரு பாட்டியை வச்சுக்கிட்டு கபால் வேலை பண்ணியிருக்காங்க. அந்த கேள்வி பார்த்தீங்கன்னா ரஜினிஹாசனை என்ன கேள்வி கேட்குது, டபாய்க்குது, தூக்கி சாப்பிடுதியா, எல்லாரையும் வெளுத்து பிச்சு உதறி கட்டி இருக்குது. ஆனால் கிழவி இப்படி பூந்து விளையாடும்னு அவங்களே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஆ, தமாசுக்கு தமாசு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி சீனில் அந்த ரஜியா ரஜினிஹாசன் அப்படியே பிடிச்சி கட்டிக்கிட்டு நாலு டயலாக் பேசுது பாரு. ஷோபா, நானே அழுதுட்டேன்யா. பாரேன், நம்ம நீ நான் இந்த பாட்டியை பிடிச்சி போட்டுக்கிட்டு எல்லா படத்துலையும் தூக்கி போட போகிறாங்க எல்லா ப்ரொடியூசரும். அட நீ வேற, அதுக்காட்டியும் ஆறு படம் புக் ஆகியிருக்கான்ப்பா. டைரக்டர் சந்திரபாலன் இருக்கார, பெரிய கில்லாடி. இந்த வாரம் எல்லா சினிமா பத்திரிகைகளும் அட்டப்படத்தில் இந்த ராசம்மா பட்டியோட படத்தை தான் போட்டு வச்சுருக்காங்க. நடுவில் குத்துப்பாட்டு வேற பாடி இந்த அம்மா கலாச்சிருக்குதுப்பா. சினிமா ஜோதியின் இலக்கிய மலர் பற்றி அந்த பத்திரிகையில் வந்த இரண்டு பக்க விளம்பரம். காதல் பாடல்களில் கவர்ச்சி, இரட்டை வசனங்கள் எழுதுவதில் யார் சிறந்தவர், வாசகர் போட்டி. பாட்டியர் திலகம் ராசம்மா பாட்டி சிறப்பு பேட்டி, பேட்டி காண்பவர் ரஜினிகாசன், இன்னும் பல என்று விளம்பரம் வந்தது என்பதோடு இந்த சிறுகதை நிறைவு பெறுகிறது. என்ன நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு சிறுகதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.